அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் ஒரு நபிமொழியை மனனம் செய்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இதுவரைக்கும் இருபத்தி மூன்று ஹதீஸ்கள் கூறப்பட்டிருக்கிறது. இருபத்தி நான்காவது ஹதீஸ் என்னவென்றால், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தக்கில்லாஹ ஹைசுமா குன்த. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தக்கில்லாஹ ஹைசுமா குன்த. இந்த ஹதீஸை அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். திர்மிதி ஷரீஃபினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது ஹதீஸாகவும், அகமது என்ற கிதாபினுடைய இருபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இந்த ஹதீஸை முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அறிவிக்கின்றார்கள். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள் என்பதாக கிதாபிலே வருகின்றது. அபூதர் கிஃபாரி மட்டும் அறிவிப்பதாக வருகின்றது, இரண்டு பேரும் அறிவிப்பதாகவும் வருகின்றது. சரி, இந்த ஹதீஸுடைய அர்த்தம் என்னவென்றால், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகில்லாஹ ஹைசுமா குன்த, நீர் எங்கிருந்தாலும் அல்லாஹுவை அஞ்சுவீராக. நீர் நீர்னா தண்ணீர் அல்ல. நீர் என்று சொன்னால் முன்னால் இருக்கக்கூடியவங்களை வந்து முன்னால் இருக்கக்கூடிய ஒருவரை கண்ணியமாக சொல்வதற்கு நீர் என்பதாக சொல்லுவார்கள். அப்ப நீர் எங்கிருந்தாலும் அல்லாஹுவை அஞ்சுவீராக என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை மட்டும் மனனம் செய்து கொள்ளுங்கள். இந்த ஹதீஸினுடைய தொடரிலே இன்னும் பெருமானார் அவர்கள் இரண்டு விஷயத்தை கூறுகிறார். அதையும் உங்களுக்கு நான் சொல்லிவிடுகிறேன். வாத்தபிவில் வாத்தபி செய்யாத்தல் ஹசனத்த தம்ஹுஹா.
அதாவது ஒரு பாவத்தை நீ செய்துவிட்டால் அந்த பாவத்தை அழிக்கின்ற நன்மையை செய்துவிடு என்பதாகவும் சொன்னார்கள். வஹாலிக்கின் நாஸ பிஹுலுக்கின் ஹசனின், மக்களிடத்திலே நற்பண்போடு நடந்து கொள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸை பற்றிய சில செய்திகள் உங்களுக்கு நான் கூறுகிறேன். இந்த ஹதீஸிலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை கூறுகிறார்கள். முதலாவதாக ஹுகூக்குல்லா, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை கூறுகிறார்கள். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னா என்ன? இரையச்சம் என்பது ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே வந்துவிட்டால் தக்வானா என்ன அர்த்தம்? தக்வா என்றாலே இம்திசால் அவாமிரில்லா, அல்லாஹ்வுடைய ஏவலை ஏற்று நடக்குதல், வஜித்தினாப நவாஹிஹி, அல்லாஹ் தடுத்ததை விட்டு விலகிக் கொள்ளுதல், வல் உகூஃபு ஃபி ஹுதூதில்லா, அல்லாஹ்வுடைய சட்டங்களை கடைபிடிக்குதல். இதுதான் என்ன செய்ய தக்வாங்கிறது. தக்வானா அந்த மூணு விஷயத்தை மையமாக வைத்தது. அல்லாஹ்வுடைய ஏவலை ஏற்று நடக்க வேண்டும், அல்லாஹு தஆலா தடுத்ததை விட்டு விலகி வாழ வேண்டும், அல்லாஹ்வுடைய சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும். அப்ப இந்த மூன்றும் என்பது தக்வா என்ற வார்த்தைக்கு அர்த்தமாக கூறுகிறார்கள். அப்ப அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்று சொன்னாலே அங்கே எங்கே என்ன வந்து விடுகிறது? அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அவர் முழுமையாக செய்து விடுகின்றார். இரண்டாவதாக இங்கே பெருமானார் சொல்வாங்க ஹுகூக்கு நஃப்ஸ், உனக்கு செய்ய வேண்டிய கடமை நீ செய்து விடுவதாக பெருமானார் கூறுகிறார்கள். உனக்கு செய்ய வேண்டிய கடமைனா என்ன? அப்படின்னா ஒரு மனிதன் பாவம் செய்து விட்டால், ஒரு மனிதன் அவனுடைய நஃப்ஸின் அடிப்படையிலே ஷைத்தானின் அடிப்படையிலே ஒரு பாவத்தை செய்து விட்டால் பெருமானார் கூறுகிறார்கள், அந்த பாவத்தை அழிக்கின்ற ஒரு நன்மையை செய்து விடு என்பதாக கூறுகிறார்கள். என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பாவங்களை அவன் சாதாரணமாக கருதிவிடக் கூடாது. பாவங்களை அவன் சாதாரணமாக கருதி என்ன செய்வாங்க, அதை தௌபா செய்யாமல் விட்டுவிட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்று அவனுக்கு திடீர் மௌத்துகள் ஏற்பட்டால் அவன் பாவியாகவே மௌத்தாகுவான், அல்லது பாவத்தினுடைய இன்பத்தை அவன் சுவைத்து விட்டான் என்று சொன்னால் தௌபாவுடைய எண்ணமே இல்லாமல் போய் போய்விடும் என்பதைத்தான் லுக்மான் இஸ்லாத்துடைய மகனுக்கு சொல்வார். அப்ப ஒரு பாவத்தை நீ செய்து விட்டால் அந்த பாவத்தை அழிக்கின்ற ஒரு நன்மையை செய்து விடுவாக பெருமானார் கூறுகிறார்கள். என்ன நன்மை அப்படின்னா, எல்லா நன்மையை விட சிறந்த நன்மை தௌபா செய்து என்பதாக எழுதுகிறார்கள். ஒரு பாவத்தை செஞ்சுட்ட அப்படின்னா, அறியாமல் ஒரு பாவத்தை செய்துவிட்டால் நீ உடனடியாக தௌபாவை செய்து விடு, உடனடியாக தொழுது விடு, உடனடியாக தான தர்மங்கள் செய்து விடு என்பதாக எழுதுகின்றார்கள்.
ஏன்னு சொன்னால் அல்லாஹ் ஒரு வசனத்திலே இப்படி கூறுகிறார், இன்னல் ஹசனாத் இது செய்யா, தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன கூறுகிறார், அந்த தொழுகை என்பது நன்மைகள் என்பது தீமைகளை அழிக்கக்கூடிய என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். இப்போ ஒரு மனிதன் தொழுகிற நேரத்திலே அவனுடைய சிறிய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றது. அவன் தான தர்மங்கள் செய்கிற நேரத்திலே அந்த ஏழைகளுடைய துவாவை கொண்டு அவனுக்கு என்ன செய்யறதுன்னா பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஒருவேளை அவன் பெரிய பாவங்கள் செய்திருந்தால் அவன் தௌபா செய்து விட வேண்டும். அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ ஒரு அறியாமல் பாவம் செய்து விட்டால், இதுக்கு அர்த்தம் இப்படி அல்ல, என்னவென்றால் இப்ப நம்ம தௌபா செஞ்சுக்கலாம் என்பதாக சொல்லி அவன் ஆணவத்திலே தவறுகள் செய்யக்கூடாது. ஏன்னா ரசூலுல்லாஹே சொல்லிட்டாங்க, பாவம் செஞ்சா தௌபா செஞ்சுக்கலாம் என்பதாக. அப்படி செய்யக்கூடாது. மாறாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பாவத்தை நீ அறியாமல் செய்து விட்டால் அந்த பாவத்தை அழிக்கின்ற நன்மையை செய்து விடு. அந்த நன்மை என்பதிலே என்ன சொல்றாங்க, சிறந்தது என்னவென்றால் தௌபா செய்து விடு. அதுக்கு அடுத்து நீ தொழுது விடு, ஒரு நாட்டிலான தொழுகையை தொழுது விட்டு அல்லாஹ்விடத்தை துஆ செய்து விடு, தான தர்மங்கள் செய்து விடு என்பதாக எழுதுகின்றார். மூன்றாவதாக பெருமானார் சொல்றாங்க, வஹாலிக்கின் நாஸ பிஹுலுக்கின் ஹஸனின், மக்களிடத்திலே நல்லபடியாக நடந்து கொள், நல்ல முறை நடந்து கொள் என்பதாக பெருமானார் கூறுகிறார்கள். இதுல என்ன வருகிறது, ஹுகூக்குன் நாஸ், மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் இங்கே பெருமானார் சொல்லிவிட்டார். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்திலே நல்ல முறையிலே நடந்து கொள்வது என்று சொன்னாலே இதுல எல்லாம் வந்துவிடும். நல்ல முறை நடந்து கொண்டா என்ன சொல்றாங்க, பித்தல்கின் வஜ்ஹின், என்ன சொல்றாங்க, நல்ல முக மலர்ச்சியோடு அவரை பார்ப்பாயாக, நல்ல வார்த்தைகளை பேசுவாயாக, நல்ல உதவிகளை நீ அவருக்கு செய்வாயாக, எல்லாம் அவருக்கு வந்துவிடும். அவரை பற்றி நீ என்ன செய்யாதே, அவதூறாக பேசாதே, அவரை பற்றி தவறாக நீ பேசாதே, அவருடைய குற்றம் குறைகளை பற்றி நீ வெளியிலே என்ன செய்ய பேசிக் கொண்டிருக்காதே, எல்லாம் வந்துவிடும். அப்ப என்ன இங்கே பெருமானார் கூறுகிறார்கள், அறிஞர் ஒருவர் எழுதுகிறார்கள், இந்த ஹதீஸ் என்பது மூன்று விஷயங்களை உள்ளடக்கி இருக்கிறது. ஒன்று, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றியும், இரண்டாவதாக ஒரு மனிதன் தனக்கு தானே செய்யக்கூடிய கடமையை பற்றியும், மூன்றாவதாக என்ன சொல்றாங்க, மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை பற்றியும் இங்கே ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல்ல என்ன சொல்றாங்க, நீ எங்கிருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்வார்கள். எங்கிருந்தாலும் என்ன அர்த்தம்? அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், நீ எங்கிருந்தும் எங்கிருந்தாலும் என்று சொன்னால், நீ ரகசியமாக இருந்தாலும் சரி, சிர்ரி வலலானியா, ரகசியமாக இருந்தாலும் சரி, பகிரங்கமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ரஹாயி நீ மகிழ்ச்சியோடு இருந்தாலும் சரி, நீ கஷ்டத்திலே இருந்தாலும் சரி, அதே மாதிரி சவாவுன் குன்த பைன நாஸ்ய வஹதக, நீ மக்களுக்கு முன்னால் இருந்தாலும் சரி, தனிமையாக இருந்தாலும் சரி, எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்வாக பெருமானார் கூறுகிறார். அப்ப ரகசியமாக இருந்தாலும் சரி, பகிரங்கமாக இருந்தாலும் சரி, எல்லா நிலையிலும் அல்லாஹ்வுடைய அச்சம் தேவை. ஒரு மனிதன் சந்தோஷமாக இருக்கின்றார், சந்தோஷமாக இருக்கிற இடத்தில் அல்லாஹ்வுடைய அச்சம் தேவை. நேற்று கூட ஒரு சகோதரி சொன்னார்கள், ஹஸ்ரத் எதுக்குத்தான் இவங்க குடிக்கிறாங்கன்னு தெரியல ஹஸ்ரத். அது அவங்களுடைய வீட்டுக்காரரை பத்தி சொல்லுது, எதுக்குத்தான் குடிக்கிறான்னு தெரியல ஹஸ்ரத். பக்கத்துல ஒருத்தன் மௌத்தா போயிட்டா அதுக்கும் குடிச்சிட்டு தான் வர்றான், பக்கத்துல ஒரு வீட்டுல கல்யாணம் நடக்குது அதுக்கு அவன் குடிச்சிட்டு தான் வர்றான், எதுக்குத்தான் குடிக்கிறாங்கன்னு தெரியல. அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன செய்யுது, சந்தோஷம் வந்தாலும் அவன் என்ன செய்கின்றான், அல்லாஹ்வுக்கு மாற்றமாக நடக்கின்றான். ஒரு நிக்காஹ் நடக்குது, ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி தான், அதுல என்னென்ன பாவங்கள், எவ்வளவு முறையான வீண் வரையங்கள், எவ்வளவு கேலி கூத்துக்கள். நீ யோசிக்கலாம், சந்தோஷத்தை என்னதான் இருந்தா அல்லாஹ்வுக்கு மாற்றமா செய்யலாம். சந்தோஷங்கள் வருகிற நேரத்துல என்ன ஆடம்பரங்கள், என்ன வீண் வரையங்கள், அது பாவம் தானே ஒன்று. அதே நேரத்திலே கஷ்டங்கள் வருகிற நேரத்திலேயும் பாவம் செய்து விடக்கூடாது. கஷ்டம் வந்துச்சுன்னா என்ன, அதாவது இல்ல கவலை வந்தாலும் குடிக்கிறான். அல்லது வந்து பொருளாதார நெருக்கடிகள் வருகிற நேரத்திலே தவறான வழியில சம்பாதிக்க போறான். என்ன யோசிக்கிறான், ஹலாலா சம்பாரிச்சு நம்ம எந்த காலத்துல உருப்படுறது, நம்ம ஒண்ணு உருப்படுற மாதிரி தெரியல. எல்லாம் வந்து இவன் யாரு ரோல் மாடலா பார்ப்போம் அப்படின்னா, என்ன செய்வோம், யாரு பாவத்துல சம்பாரிச்சு வந்துகிட்டு என்ன செய்ய வீடு வாசம் கட்டினானோ அவனை பார்ப்பான். என்ன ஆச்சத்து சொல்றீங்க, நான் காலம் பூரா கஷ்டப்படுற ஒரு இடம் வாங்கின பாடு இல்லை, என் கூட தான் இருந்தா அவன் என்னென்ன பாரு இப்படி வந்து மலக்கோட்டை மாதிரி வீடு கட்டி வச்சிருக்கான். அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய கஷ்டங்கள் வருகிற நேரத்திலே கூட அவன் பாவங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே மாதிரி பெருமா அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ மக்களுக்கு முன்னால் இருந்தாலும் சரி, நீ அல்லாஹ்வை அஞ்சிக்கொள். நீ தனிமையில இருந்தாலும் கூட அல்லாஹ்வை அஞ்சிக்கொள். என்று சொன்னால் எல்லா நிலையிலும் அல்லாஹ் உன்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான். இன்ன ரப்ப கல்வியில் மிர்சாத், நிச்சயமாக உன் இறைவன் உன்னை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றான். ஒரு அறிஞர் இப்படி சொல்வார், சிசிடிவி கேமராவுக்கு பயப்படுகின்ற அளவுக்கு கூட இன்னைக்கு இரையச்சம் என்பது இல்லாமல் போனது. ஒரு கேமரா இருக்குன்னு சொன்னா ஆஹா கேமரால வச்சிருக்காங்க என்பதாக யோசிக்கும் யோசிப்போம் இல்லையா? நாங்க குரானே ஓத போறோம், பெரும்பாலும் பேச மாட்டாங்க, யாரும் பேச மாட்டாங்க. சில நேரத்துல வந்துகிட்டு ஏதாவது நோட்டுவாங்க, சேகரத்துமார் வந்துட்டு ஏதாவது ஒரு செய்தி சொல்லுவாங்க. கேமரா பார்த்தோன்னு சொல்லுவாங்க, டேய் கேமரா வாயை முடி மரியாதை ஓதிட்டு வந்து. ஏன் அப்படின்னா சில நேரத்துல மாதிரி இவர் எதையாவது பேசிட்டாருன்னா அப்படி ஒரு இடத்துல நடந்து போச்சு. இவங்க கேமரா இருக்கிறது தெரியாம என்ன செஞ்சாங்க, ஏதோ வந்துட்டு ரெண்டு பேரும் பேசி இருந்திருக்காங்க. அதை யாரும் பேசியிருந்தா அப்படி முடிச்சு ஓது ஓதுறதுக்கு பிறகு எந்த அச்சத்தை கூட்டு போனாரோ அவரை வந்துட்டு அந்த அதுக்கு உரிமை, அந்த கடைக்கு உரிமையாற்றினாரு. இங்க வாங்க சார், பாருங்க கேமரா பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்க பேசுற கேமரா கூட்டு வந்தீங்களா? அப்ப என்ன எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு இந்த கேமராவுக்கு பயப்படுகின்ற அளவுக்கு கூட இறையச்சம் என்பது இல்லாமல் போனது. சரி, விரிவான விளக்கம் இந்த ஹதீஸ். அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கிருந்தாலும் அல்லாஹ் அஞ்சிக்கொள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி ஒரு பெரிய பெரிய பெரியவங்க இருந்தாங்க. இவங்க யார் அப்படின்னா, இரண்டாவது உமர் என்று சொல்ல இரண்டாவது உமர் என்று போற்றப்படக்கூடிய ஒரு பெரிய ஒரு அப்பாசிய கலீஃபாக்கள் வாழ்ந்த பெரிய அரசர், ஒரு துறவியாக வாழ்ந்தவர். இது உமர் இப்னு அப்துல் அசீஸ் நீ அடிச்சு பார்த்தீங்கன்னா வரும் அப்படின்னு. அந்த உமரே ஃபாரூக் மாதிரி அப்படியே ஆட்சி செய்வார். அவ்வளவு ஒரு மீதமா நேர்மையான ஆட்சியார். அவர் என்ன சொல்றாரு, இந்த தக்குவாங்கிற வார்த்தைக்கு தக்குவானா என்ன தெரியுமா? தக்குவா என்பது அதிகமாக தொழுதல் என்பதோ அதிகமாக நோன்பு வைத்தல் என்பது அர்த்தம் அல்ல. லைஸ தக்வல்லாஹி பிசியாமின் நஹாரி வலா பிகியாமில் லைலி வத்தஹ்லீத்தி ஃபீமா பைன தாலிக் வலாக்கின் தக்வல்லாஹ் தருக்கு மா ஹர்ரமல்லாஹ் வ அதாவு மா அஃப்தரல்லாஹ். என்ன சொல்றாங்கன்னா இதைத்தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, தக்வா என்பது அதிகமாக வந்து தொழுதல் என்பதோ அதிகமாக நோன்பு வைக்குதல் என்பதோ அல்ல. தக்வா என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ஏவல்களை ஏற்று நடப்பதும் அல்லாஹ் தடுத்தவைகளை விட்டு விலகி வாழ்வது, இதுதான் தக்வா என்பதாக கூறுகிறார். தக்வானா ஒவ்வொரு விஷயத்திலையுமே அல்லாஹ் இதை ஏவி இருக்கின்றானா அதை நாம் செய்ய வேண்டும், அல்லாஹ் இதை தடுத்திருந்தால் இதை விலகி வாழ வேண்டும், இதுதான் தக்வாவாக இருக்கிறார். ஏன் என்று சொன்னா, இன்னைக்கு இபாதத் என்பதெல்லாம் மனிதர்கள்ட்ட நிறைய இருக்கிறது, மனிதர்கள்ட்ட நிறைய இபாதத் இருக்கு, சரியா? ஆனா அதே நேரத்திலே ஹராமை விட்டு விலகிக் கொள்வதிலே தான் என்ன செய்து மக்கள் சருகி விடுகிறார்கள். என சொல்லுவாங்க, பெருமானா சொல்லுவாங்க, இத்தக்கி மஹாரிம் அல்லாஹ் தக்குன் ஆபுதன் நாஸ், நீ ஹராமை விட்டு விலகிக்கொள், நீ மிகப்பெரிய வணக்கசாலி ஆகுவாய் என்பதாக பெருமானா சொல்றாங்க. ஏன் பெருமானார் சொல்றாங்க? வணக்கம் செய்தவனை வணக்கசாலி என்பதாக சொல்ல, ஹராமை விட்டு தவிர்ந்து கொண்டவனை வணக்கசாலியாக கூறுகிறார். ஏன் என்று சொன்னால், அறிஞர் பெருமக்கள் எழுதுவார்கள், ஒரு மனிதன் என்ன செய்யறது, வணக்கங்கள் செய்வது என்பது அது ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஒரு பத்து ரூபாய் தொழுவ சொல்றோம், ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆனால் ஹராமை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வதுதான் மிக உயர்ந்ததாக இருக்கிறது. அதனாலதான் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, தக்வா என்று சொன்னால் நீ அதிகமாக தொழுதல் நோன்பு வைக்குதல் என்பதல்ல, மாறாக எல்லா நிலையிலும் அல்லாஹுவை அஞ்சி இருக்குதல், அல்லாஹுடைய ஏவல்களை ஏற்று அல்லாஹ் தடுத்தவைகளை விட்டு விலகி இருக்க என்பதாக எழுதுறாங்க. நம்முடைய வாழ்க்கையில எங்கிருந்தாலும் சரி எல்லா நிலையும் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹுடைய அச்சத்தோடு வாழ வேண்டும். இரண்டாவதாக, நம்மை அறியாமல் ஒரு தவறுகள் ஏற்பட்டு விட்டால் அந்த தவறை நாம் சரி செய்யக்கூடியவர்களாக இருக்க.
காலம் பூரா தவறே செய்துவிடக்கூடாது. அல்லது என்னுடைய கேரக்டரை இப்படி தவறாக சொல்லக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலே தவறு நடந்தால் அந்த தவறை நாம் திருத்தக்கூடியவர்களாக இருக்க. மூன்றாவதாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மக்களிடத்திலே நல்லபடியாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக. பெருமானார் சொல்லுவாங்க, பெருமானார் சஹாபி கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே நன்மை என்றால் என்ன என்பதாக. பெருமானார் சொல்லுவாங்க, ஹுஸ்னுல் குலுக், நற்பண்பு என்பதாக சொல்வார். நற்பண்பு என்பது நன்மையாக இருக்கிறது. ஹதீஸ்ல பெருமானார் சொல்லுவாங்க, ஒரு மனிதன் தன்னுடைய நற்பண்பின் மூலமாக இன்னல் மூமினை எதிரிக்கும் பி ஹுஸ்னி குல்கிஹி தரஜத்த சாயிமுல் காயிம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்திலே நல்லபடியாக நடந்து கொண்டால் பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவெல்லாம் தொழுதவருக்கு நன்மை கிடைக்காது. பெருமானார் ஹதீஸ்ல சொல்லுவாங்க, மீசான் என்ற தராசை கனத்தால் தாழ்த்தக்கூடியதிலே நற்பண்பை விட சிறந்ததில்லை என்பதாக சொல்றாங்க. அங்கே பெருமானார் வணக்கத்தை சொல்லல, வணக்கத்தை விட ஆற்றல் படைத்த நற்பண்பு என்பது. அந்த நற்பண்போடு நீங்க ஒரு மனுஷன் மனுஷட்ட மனுஷனா முதல் நடக்கணும். அதை நடப்பது பெருமானார் கூறுகிறார்கள், அது மீசான் என்ற தராசை கனமாக்கக்கூடியது. மீசான் என்ற தராசை கனமாகிவிட்டால் சொர்க்கத்துக்கு போயிடுவான். பாம்மாவன் சக்குலத்து மாசில் ஃபோஃபீஷத் என்றாலியா அவன் பாக்கியசாலி அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இதை கேட்டவனை கண்டுபிடிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.